அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உள்ளிட்ட அனைத்தும் முறையாக வழங்கப்பட்டதாக அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சரும் நிதியமைச்சருமான பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட செயல் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பன்னீர்செல்வம், போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்கு வழங்க வேண்டிய போனஸ் மற்றும் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். கடந்த அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட்டது. மத்திய அரசு தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படியை வழங்கிய உடனே அம்மாவின் ஆட்சியில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 10 ஆண்டுகளில் சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகிறார். மூன்றாவது முறையாக மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதாலேயே அவர்களுக்கு எங்களது ஆதரவை அளித்துள்ளோம். திமுக மீதும் மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அதனுடைய விளைவு வரும் நாடாளுமன்றத்தில் தேர்தலில் தெரிய வரும் என கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை அரசு ஏற்க வேண்டும். அவருக்கு ஏற்க வேண்டும். அவர்களுக்கு உரிய சம்பளம் குழுவினுடைய பேரவை தொழிலாளர்கள் கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு சம்பளம் மற்றும் போனஸ்களை உயர்த்தி வழங்க வேண்டும். இந்த போராட்டம், பஸ் நிறுத்த போராட்டம், அவர்கள் வெற்றியடைவர் தொடரும்.
அவங்களுக்கு அகவிலைப்படி கொடுக்கறதுக்கு என்ன காரணம் இருக்கு? அகவிலைப்படி
அது கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். பணம் இருக்குது கவர்மெண்ட்டில்.
நீங்க தான் 10 வருஷம் நிதியமைச்சராக இருந்திருக்கீங்க, என்ன காரணமா இருக்கு?
நாங்கள்லாம் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் எல்லாமே நாங்கள் கொடுத்தோம், அகவலைப்படி கொடுத்தோம். ஒவ்வொரு தடவையும் மத்திய அரசு அகவலைப்படியை அறிவித்த உடனேயே மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அதை அடிப்படையாக கொண்டு அகவலைப்படியை உயர்த்தி தந்தது, போனஸும் தந்தது. அனைத்து சலுகைகளையும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் தந்தோம்.
ஆனா 90 மாசமா எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. 90 மாசமா எங்களுக்கு கிடைக்கல அகவிலைப்படி, அதனாலதான் இந்த போராட்டம் அப்படிங்கிறதே இப்ப சொல்றாங்க.
நீங்கள் அவங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்களே, எங்கிட்ட கேட்குறீங்க, எங்கிட்ட அதே நியாயமான போராட்டம் சொல்லிட்டேன்ல.
இல்ல, அது வந்து அவங்க ரீசனா அதெல்லாம் வச்சிருக்காங்க.
தொழிலாளர் இது நீங்கள் நேரம் இந்த உங்கள் மாவட்டத்தில் தானே இருக்கார் போக்குவரத்து அமைச்சர், நேரடியாக அவர்கிட்ட போய் கேளுங்க. அப்புறம் அடுத்து சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, நீங்க 10 வருஷமா நீங்க நிதியமைச்சர்,
தம்பி, நீங்கள் திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிறது யார் தம்பி? 3 வருஷமாக திமுக ஆட்சியில் இருக்குது. போக்குவரத்து அமைச்சர் உங்கள் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விலாம் ஏன்ட்ட கேட்டு இருக்கீங்க? கேளுங்க போய். மத்திய அரசு கொடுக்க வேண்டியது அவர்கள் கொடுத்துட்டார்கள். மாநில அரசினுடைய பொறுப்பு, கொடுக்க வேண்டிய கடமை கொடுக்கவில்லை.
அதுக்கான நிதி இருக்கு.
இருக்கு தம்பி. என்ன தம்பி?
Sir sir sir.
வேற என்ன?
10 ஆண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஒரு சிறப்பான ஆட்சியை இந்திய திருநாட்டுக்கு தந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நாட்டுடைய பிரதமர் வர வேண்டும் என்றுதான் நாங்கள் எங்களுடைய வெளிப்பாடை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
இப்ப திமுகவுடைய தேர்தல் அறிக்கை முழுமையா நிறைவேற்றலன்னு சொல்றாங்க. அதை பத்தி இப்ப என்ன?
நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன?
இல்ல, அரசுடைய போராட்டம்.
திமுக மக்கள் விரோத ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. திமுக அரசு மீது மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் தெரிய வரும்.
உங்களுக்கு சசிகலா ஆதரவு தரத்துக்கான வாய்ப்பு.